உலகெங்கும் பரவி வாழ்கின்ற அருமை தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமியின் வாயிலாக சோதிட கார்மேகத்துடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வருஷம் 12 ராசி நேயர்களுக்குமான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தர இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான மதிப்பெண்களும் இப்பொழுது நம்ம தரப்போகிறோம். அதே மாதிரி இந்த கடந்த 2025 ஆண்டிலே எனக்கு காணிக்கைகள் அனுப்பி பேருதவி செய்த அன்பு உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த 2026ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. அதான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வழக்கம் போல் சின்ன கிரகங்கள் சுற்றி வரும்போது கண்டிப்பாக வக்கரமாகும், நிவர்த்தியாகும். அதெல்லாம் நம்ம கணக்கீடு இப்போ முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வார ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வருஷத்தில் முக்கியமான விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. மிதுனத்தில் வக்கரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் மே மாதம் 26ஆம் தேதி காலையில் ஒரு 11:30 மணி அளவில் உங்களுக்கு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? குரு பயிற்சி வந்து மே மாதம் 26ஆம் தேதி இருக்குது. வேற நீங்கள் வேறு இதில் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் தெரியலாம். ஆனால் கரெக்டான குரு பயிற்சி எல்லா தேவ ஆலயங்களிலும் குருவுக்கு வழிபாடுகள் செய்வது பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதி தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி ஆகிறாரு மீன ராசிக்கு. சரியா? அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். ஏற்கனவே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னு சொல்லி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை அதுவும் இல்லை. இப்போ தான் பயிற்சி ஆக போகிறார் வரக்கூடிய இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதுக்கு பின்னாடி தான் அந்த கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி என்பது, இந்த ராகு கேது பயிற்சி என்பது நவம்பர் மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பயிற்சிக்கு இருக்குது. அன்னைக்கு மாலை சுமார் ஒரு 5:30 மணி அளவில் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த கிரகங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து இப்போ நம்ம 12 ராசி நேயர்களுக்குமான இந்த வருட ராசி பலன்களை காணலாம். மிதுன ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசிக்கு அதிபதி புதன், அவர் தான் உங்கள் 4 குடையவன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, தனுசு வீட்டில். இந்த ஆண்டு பிறக்கிறதே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026ஆம் ஆண்டு அதிகாலை பிறக்கிறதே தனுசு வீட்டுக்குள்ளே தான் லக்னம் பிறக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தனசானாதிபதி 2 குடையவன் சந்திரன் 12ஆம் இடத்துல உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைந்த நிலையில் பிறக்கிறார் சந்திரன். ரோகிணி நட்சத்திர காலில், சொந்த நட்சத்திர காலில் 12ஆம் இடத்துல உச்சபலம் அடைந்து அமர்ந்திருக்கின்றார்.
அதே வேளையில் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து 3 குடையவன் மற்றும் 5 குடையவன், உங்கள் 12 குடையவனாக வழங்கக்கூடிய சுக்கிரன், இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி லாபஸ்தானாதிபதி செவ்வாய் அவரும் வந்து உட்கார்ந்துருக்கிறார். இப்போ உங்கள் ராசிக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன வேணும், நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்க, இது எல்லாமே இந்த வருஷம் நடக்குமா அப்படின்னு பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களது எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் போய் உட்கார்ந்த வீடு வந்தீங்கன்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம், நண்பர்களுக்குரிய வீடு, சொந்த பந்தங்களுக்குரிய வீடு. அந்த வீட்டிலேயே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையை தரக்கூடியவர் சுக்கிரன், பஞ்சமஸ்தானாதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிநாதோடு இணைகின்றார். அதே மாதிரி சூரியன் அதிக சக்தியும் பலத்தையும் தரக்கூடியவர், எலும்புகளை வலிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். நல்ல சிந்தனையை தரக்கூடியவர், சமூகத்திலே பெயரும் புகழும் தரக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். அவரும் வந்து உங்கள் ராசிநாதோடு இணைஞ்சிட்டார். இனி எந்த காரியத்தில் இறங்கினாலும் உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தரக்கூடியவர் செவ்வாய். யாரிடத்திலும் உங்களுடைய கௌரவத்தையும் மரியாதையும் இழக்காத வகையிலே நீங்கள் செவ்வனே செயல்பட்டு நீங்கள் ஆற்றலோடு திகழ்வதற்கான ஒரு வலிமையை தரக்கூடியவர் செவ்வாய். அவரும் உங்கள் ராசினோடு இணைஞ்சிட்டார். அப்போ நீங்கள் எதை பற்றி கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. உங்களை சுற்றி 4 பேர் அடியாள் இருக்காத மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போய் நின்றாலும் உங்களுக்கு பக்கத்தில் பின்னாடி ஒரு 4 பேர் கூட நிற்கிறாங்க. இது ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தொடரும். சரிங்களா? அந்த தைரியத்தோடயே நீங்கள் போங்க. நான் தனி ஆள் கிடையாது, எனக்கு பின்னாடி 4 பேர் எனக்கு சப்போர்ட் நிற்கிறாங்க, எது பேசினாலும் உங்களுக்கு கவனிச்சிருவாங்கன்ற மாதிரி தைரியமாக பேசுங்க. எங்கே போனாலும் தைரியமாக போங்க, தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி அது எவ்வளோ உயரத்தில் இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிரே நிற்கிற பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சம்பளம் போடக்கூடிய முதலாளியாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய அரசியல்வாதியோ அல்லது அதிகாரமிக்க ஒரு பதவி இருக்கக்கூடிய பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போய் நில்லுங்க. உங்களுக்குள்ளே எதுவும் குறையோ குற்றமோ இல்லாத அளவுக்கு போய் நில்லுங்க. மற்றபடி யாரும் உங்களை எதுவும் செய்து விட முடியாது. யாரும் முன்னாடியெல்லாம் உங்களை பிரச்சனையை இழுத்து உங்களுக்கு தேவையில்லாத வம்புகளை கொண்டு வந்து வழக்குகளுக்கு சிக்க வைத்து அது பெரிய அளவில் உங்களுக்கு நிறைய ஓடிக்கிட்டு வந்திருக்கும். ஆனால் இனிமேலாம் அப்படி செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். சரியா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்த வீட்டிற்கு அதிபதி ஏழுக்குடையவன் குரு வக்ரகதி அடைந்து உங்கள் ராசியில வந்து உட்கார்ந்துருக்கார். அங்கிருந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார். உங்கள் ராசி நாதன் உட்கார்ந்த வீடை பார்க்குறார். அப்போ அந்த ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதையெல்லாம் தீர்த்து விடுறதுக்காக தான் குரு பகவான் அங்கே பார்க்குறார். அப்போ இந்த வருஷம் என்பது மிகச் சிறப்பானதாக இருக்கும்.
உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல திரிகோணஸ்தானத்தில் உட்கார்ந்து சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்க்குறார், ஆட்சி பலம் அடைந்து பார்க்குறார். உங்கள் ராசிநாதன் அமர்ந்த வீட்டுக்கு அதிபதி குருவினுடைய சாரத்தில் அமர்ந்து பார்க்குறார். அப்போ லாபம் உறுதி செய்யப்படுகிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. அப்பாவுக்கு இது வரைக்கும் செஞ்ச மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அதே மாதிரி அப்பாவுக்கு வழியில் ஏதாவது சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால் அதுவும் முடிஞ்சிடும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அப்பா பேரில் தொழில் செஞ்சீங்கன்னா அமோகமாக நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். குலசாமி இது வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் குலசாமியோட அருள் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் தந்தை வழி சொந்தங்கள் மூலியமாகவும் தந்தை மூலியமாகவும் கிடைக்கப் போகிறது. பெண்களுக்கு உங்களது பிள்ளைகள் மூலியமாக ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கப் போகுது. அல்லது நீங்கள் வளர்ந்த பிள்ளைகளை வைத்திருந்தீங்கன்னா பெண்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் நிறைய வாய்ப்புகள் வந்துடும், முடிச்சு விட்டுடலாம். ஆண்கள் 5 குடையவன் சுக்கிரன் லக்ன உங்களுடைய ராசிநாதரோடு இணைந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. அப்போ ஆண்களுக்கு உங்களுக்கு பிள்ளைகளிடத்திலிருந்து நிறைய வருமானங்கள் கிடைக்கும். சம்பாதிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால், படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் பெருமை கிடைக்கும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த 2026 எங்கே போனாலும் உதவி கிடைக்கும். கேட்ட இடங்களெல்லாம் செல்வாக்கும் மதிப்பும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் 12ஆம் இடத்தில் உச்சபலம் அடைகிறார். நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா நடக்காது. சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு அவப்பெயரை தேடி கொடுத்துரும், என்னடா சொன்னார் செய்யலைங்கிற மாதிரி. அதனால் நீங்கள் கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்குறதுல கவனமாக இருந்துக்குங்க. வாக்குஸ்தானாதிபதி 12ல் போய் உச்சபலம் அடைந்து விரயஸ்தானத்தில் உட்காந்துட்டார், சுயசாரத்தில். அப்போ என்ன செய்யணும்? யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, அதை செய்து இதை சொல்லாதீங்க. சப்போஸ் உங்கள் கையில் பணமே இருந்தால் நான் தரேன்னு சொல்லிடுவீங்க, நீங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த பணம் வேற ஆள்கிட்ட போயிடும். அப்போ கொடுக்குறவங்கன்னு சொன்னவங்க கூட கொடுக்க முடியாது. பார்க்கலாம்னு சொல்லிடுங்க. அன்னைக்கு டேட்டு கையில் இருந்தால் இந்தாங்கன்னு கொடுத்துருங்க. அப்படியா 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிவிட்டு அப்புறம் போய் அன்னைக்கு போய் அசிங்கப்படாதீங்க. அதனால் இந்த வாக்குறுதி கொடுப்பதிலே மட்டும் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல செலவு இருக்குது. இந்த வருஷம் எவ்வளவு வந்தாலும் காணாமல் போகும், செலவாக போயிட்டே இருக்கும். அதுக்காக உங்களுக்கு தொழிலில் வருமானம் இல்லாமல் போகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. தொழில் சிறப்பானதாக நடைபெறும். பத்துக்குடையவன் குரு வக்கரமாகி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். சுப பார்வையில் பார்க்குறார். ராசிக்கு 5 பார்க்குறார், 7 பார்க்குறார், 9 பார்க்குறார். உங்களுக்கு 6, 8, 12 பார்க்கல. அதனால் தொழிற்சானாதிபதி பார்வைகள் 3 பார்வைகள் 3 சுபமாக விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நிச்சயமாக தொழிலை சாதிச்சிருவீங்க. அவர் வக்கரமாகி பார்க்குறார், சும்மா பார்க்குறார், அது வேறு விஷயம். ஆனால் நல்ல பார்வைகள் பார்க்குறார். அதனால் 100% மிதுன ராசிக்கு உங்களுக்கு வெற்றி உறுதி, வருமானம் உறுதி, தொழில் சிறப்பாக நடக்கும், கை நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் என்ன ஆகும்? செலவாயிரும். செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதேமாதிரி நண்பர்கள், சொந்த பந்தம், உற்றார் உறவினர் அனைவரும் இந்த வருஷத்தில் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க நீங்கள் அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க, அவங்க கொஞ்சம் உங்கள் மேலே கொஞ்சம் கோபத்தை காட்டுவாங்க. ஏன்னா அவங்க உங்களோட நடவடிக்கைகள் அவங்களை கோவப்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறணும். சரிங்களா? தாய் வழி உறவுகள் முழுமையான சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா வருஷத்துலேயும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. சொந்த வீடு கட்டணுன்றதுக்கு ஆசை உள்ள மிதுனராசி சேர்ந்தவர்களுக்கு சொந்த வீடுக்கு ரொம்ப ரொம்ப யோகம் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் வீடு கட்டி குடிபெயரலாம், அந்த அளவுக்கு யோகங்கள் இருக்குது. ஏற்கனவே நிலங்கள் வச்சிங்கன்னா வித்துட்டு கூட வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் 2026 அமோகமான விளைச்சல்களை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த 4 குடையவன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ராசிநாதனோட சேர்ந்து உங்களுக்கு பார்க்குறாரு. அப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். 4ஆம் வீடு வலிமை அடைந்து விட்டது. அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் யோகமான ஒரு நேரம். அதே மாதிரி அந்த நீதித்துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு உத்தியோகங்கள் பார்ப்பவர்கள், குறிப்பாக காவல் பணியில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷத்தில் இருக்குது. அது மாதிரி ஆடம்பரத்துறை, கணினித்துறை சார்ந்தவர்கள், குறிப்பாக கால்நடை வளர்ப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்குது இந்த ஆண்டு. சரிங்களா? கால்நடை வளர்ப்பவர்கள், விவசாயத்துக்கெல்லாம் இந்த வருஷம் அந்த மிதுன ராசி சேர்ந்தவங்களாக இருந்தாக்கா நீங்கள் 100% வெற்றி உறுதின்னு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மிதுன ராசியில் உட்கார்ந்திருக்க குரு இருக்கார் பார்த்தீங்களா? அடுத்து 2ஆம் இடத்துல வந்து உச்சபலம் அடைஞ்சிருவார். 2ஆம் இடத்துல வந்து மே மாதம் 26ஆம் தேதி குரு கடகத்திற்கு வந்து உச்சபலம் அடைகிறார். அப்போ உங்கள் தனஸ்தானம் வந்து வலிமை அடைஞ்சிரும். அப்போ மே மாதத்துக்கு மேலாம் ரொம்ப வருமானம் அதிகமாக இருக்கும். அது நல்ல வழியில் பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடம் விரயமாக ஸ்டார்டிங்கிலே காட்டிருச்சு. உங்களுக்கு பாட்டுக்கு நல்லா வருதுடான்னு சொல்லிட்டு உங்க பாட்டு செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் கடனாளி ஆயிடுவீங்க. அதனால் இருக்கிறத தக்க வச்சு சேமிப்புகளுக்குள்ள விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? ஆல்ரெடி சுப செலவு பண்ணிடணும். விடயஸ்தானம் வலிமை அடைஞ்சதுனால சுப செலவு பண்ணிட்டு போயிருங்க. வீட்டில் கல்யாணம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க, அசட்டாக மாற்றுங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருங்க, நல்லாயிருக்கும். வீண் செலவு பண்ணீங்கன்னா திருப்பி வராது. சரியா? அதை கவனத்தில் வச்சுக்கிறணும். அதுமாதிரி சனி பயிற்சி 10ஆம் இடமான தொழிற்சானத்துக்கு சனி இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி வர்றார். அங்கே வந்து 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ தொழில் விருத்தியும் இருக்கிறது. ரொம்ப சிறப்பான ஒரு யோகங்கள்லாம் அருமையாக இருக்குது. தொழிலுக்காக நீங்கள் கொஞ்சம் முதலீடுகள் முடக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மார்ச்சுக்கு மேலே வரும். அதனால் ரொம்ப கவனமாக முடக்குங்க. ரொம்ப அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா செலவு ஒன்று இழுத்து விட்ருவாங்க. நீங்கள் நம்பி ஒரு ஆட்டோ பொறுப்பு ஒப்படைச்சிங்கன்னா அவங்க 1க்கு 2 மடங்கு செலவு இழுத்து விட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமாக நீங்களே நின்று பாருங்க. சிறப்பானதாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு நம்ம அதிர்ஷ்டமாக ஒரு மதிப்பெண் கொடுக்குறோம்னு சொன்னாக்கா 75 மதிப்பெண்களை நம்ம தரலாம். சரிங்களா? 100% உங்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் இந்த எச்சரிக்கை பதிவுகள் நிறையா சொல்லிட்டேன் இல்லையா? அளவு 75 மதிப்பெண் தரேன். கண்டிப்பாக இந்த ஆண்டு என்பது வெற்றி ஆண்டு தான். சரியா? வாழ்த்துக்கள், வணக்கம்.